அகில இந்திய அண்ணா பேரவை மறுமலர்ச்சி முருகனின் திருமாவளவன் எங்களுடைய பேரவையாக சார்பாக பல்வேறு சட்டங்களுக்காக மக்களுக்காக தொடர்ந்து செயல்படுகிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்தும் கொண்டிருக்கும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர்ந்து கள்ள சாராயம் ஆறுகாடு ஒழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட காவல்துறையாக கண்காணிப்பாளராக நடவடிக்கை எடுக்கப்படும். அதை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையாக வி செந்தில் அகில இந்தியா நண்பர்கள் மறுமலர்ச்சி அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சிக்காக பேரவையாக செயல்பட்டு வருகிறார்.
சார், இப்போ உங்கள் ஏற்கனவே வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து இது இது பண்ணியிருக்காங்க. அதை வந்து அதுக்கு வந்து ஏதாவது ஸ்டெப் எடுத்துருக்கீங்களா? ஏதாவது முடிவு எடுத்துருக்கீங்களா? ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ள சாராயம் குடிச்சு உயிரிழந்திருக்காங்க.
அதை அதை பற்றி யாரும் வந்து வெளியே எடுக்கவே இல்லைங்க. காவல்துறை அதிகாரிகளும் சட்டசபையிலும் வந்து சேர்றது இல்லை. யாரும் வந்து அதை பற்றி வந்து கண்காணிக்க இல்லை.
இப்போ மாவட்ட காவல்துறை க
அந்த மாவட்ட காவல்துறை தான் செயல்பட வேண்டும். அது அவங்களும் வந்து அந்த சட்டசபையில் வந்து எதுவும் செயல்படல. மக்களுக்காக வந்து அவங்க பாதிக்கப்படுகிறது. அதனால் வந்து சமுதாயத்தை வேலைவாய்ப்பு செய்வதெல்லாம் குடும்பங்கள்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுகிறார்கள்.
ம்.
அதுக்கு நீங்கள் தான் வந்து சட்டத்தை செயல்படணும். அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வந்து பேர்வையாக உங்களுக்காக நாங்கள் வந்து பாடுபடுகிறோம். நீங்கள் எங்களை ஒத்துழைத்து வந்து சேர வேண்டும். எங்களுக்காக இந்த காவல்துறை நீங்கள் வந்து பாதிக்கப்பட வேண்டும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் குடும்பம் வந்து குழந்தை குட்டியோட வந்து கஞ்சி கொண்டு கொண்டு வயக்காட்டை வந்து வேலை செய்கிறாங்க. அந்த நேரத்தில் கள்ளச்சாராயத்தை காசு கொடுத்து சாப்பிட்டு விட்டா அவன் குடும்பம் எங்கே போக முடியும் சொல்லுங்க நீங்களே. அண்ணாவை பேரோட வந்து சேர வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு நன்மை சேரும்.
இல்லை சார், இல்லை இப்போ
அந்த நேரத்தில் நீங்கள் வந்து
இப்போ அந்த நேரத்தில் வந்து அண்ணாமலை அந்த நேரத்தில் நீங்கள் எங்கே எங்கே இருந்தீங்க?
அந்த நேரத்தில் வந்து கண்காணிப்பால் வந்து தேடி வருகிறோம். பார்க்குற மக்களை எங்கெங்க பாதிக்க போகிறான்ட்டு பார்த்துட்டு நாங்கள் வந்து டிவி மூலியமாக வரோம், மூலியமாக வந்து பார்த்து பார்த்து போயிடுறோம். சரி, நாங்கள் அனுப்பிச்சி வச்சா யாரும் இதை வந்து ஹெல்ப் பண்ணவே இல்லை. இது நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க. நீங்கள் தான் பார்க்கணும் இந்த கிராமத்தில் உள்ளது. நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேரவை அண்ணாவின் மறுமலர்ச்சி திட்டம் எங்களுக்காக நாங்கள் அதுக்காக பாடுபடுறோம். நீங்களும் வந்து அந்த கட்சியில் வந்து சேருங்க. உங்களுக்காக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு சேரோம். உங்களுக்கு என்ன வருமோ நாங்கள் செய்யறோம். அதுக்காக கிராமத்தில் இருக்கிற மக்களுக்காக அண்ணா, எம்ஜிஆர், பேரறிஞர், அம்பேத்கர் எல்லாமே அனைத்து
சரி, உங்களுடைய அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் திட்டம் வந்து இது வந்து தொடருமா தடைப்படுமா?
அண்ணாவின் வந்து என்றைக்கும் வந்து தடைப்படாது, முன்னோட்டத்தை தான் வரும், முன்னேறமே தவிர அது வந்து தடைப்படாது. தடைப்பட்டா வச்சுக்க மக்கள் எல்லாம் தடை போயிடுவாங்க. ஏனென்றால் அண்ணாவினால் தான் மக்கள் எல்லாம் இங்கே கொண்டு நன்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் அண்ணாவின் பேரால தான் எம்ஜிஆரும் கலைஞரும் அண்ணாதுரையால பெரியார் என்ன அம்பேத்கர் இவர்கள் எல்லாரும் ஒன்றாக தான் இருப்பார்கள். அவர் கூட அண்ணாதுரை இல்லை என்றால் இன்னைக்கு அண்ணா நாடே கிடையாது. அண்ணாதுரை மாவட்ட கழகத்தில் அண்ணா அந்த பேரறிஞர் வர அவருடைய பேர் வந்து என்னைக்கும் போயிடும். அதுதான் அண்ணா சாலைன்னு பேர் வச்சு பீச்சில் எதுக்கு வச்சுக்கிறாங்க அவருக்கு? அண்ணா பீச்சுன்னு அவர் பேர் தான் இருக்கும். அண்ணா பீச்சு, எம்ஜிஆர் பீச்சு, இன்னைக்கு கலைஞர் பீச்சு, இன்னைக்கு யாரோ மற்றவர்கள்லாம் வந்து சேர்ந்துக்கிறாங்க. பற்றிதான் அன்னைக்கும் அன்னைக்கும் வச்சது அண்ணாவுடைய பீச்சு தான். அண்ணா பீச்சுன்னா இன்னைக்கும் அண்ணா தான். என்னைக்கும் அண்ணா சாலை திறந்து தான் போகணும். இன்னைக்கு அண்ணா சாலை திறந்து வைக்கிறது யாரு? கூட்டணி கட்சியை தான் சேர்ந்து வைக்கிறாங்க. அதனால அண்ணா என்னைக்கும் மறக்கக்கூடாது. ஏனென்றால் அண்ணா பேரவை மக்களுக்காக உழைக்கப்பட்டு வந்தவர், நம்மளை தாழ்த்தப்பட்டு இருக்கிறவர், நம்மளால நம்ம அவரால் வாழ்ந்து வந்தவர். இன்னைக்கு அவரை மறந்த காரணம் என்ன? அவரால் மாறல. கண்டிப்பா அவர் வந்து நமக்காக பாடுபட்டு வந்தவர். இன்னைக்கு அவரால் அனைத்து கட்சிகளும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அவர் மண்ணில் மறைகிறார். ஆனால் அவர் மண்ணில் மறையவில்லை, அவர் வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் சொல்லுங்க, அவர் மனைவி இருக்கிறார், தாத்தா இருக்காரு, அப்பா இருக்கார், எல்லாரும் இருக்காங்க அவர் வீட்டில். ஆனாலும் அவர் கூட ஜாக்கின்ற ரெண்டு பேர் இருக்கிறார்கள். இன்றைக்கு அவர் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவர் வீட்டில். அனைத்துக்கும் நன்றி சொல்கிறார் அண்ணாவுக்கு. இன்னைக்கு நான் மரம் எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகிடுது.
வாழ்த்து வாழ்த்துக்கள் ஐயா.
நான் அண்ணா வாழ்த்துக்கள் ஐயா, அண்ணாவுக்கு வாழ்த்துக்கள்,
உங்களுடைய உங்களுடைய பேட்டிக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.